வணக்கம் மக்களே, இது நம்ம ரேண்டம் வேர்ட்ஸ். இன்னைக்கு நம்ம டயபாலிக் லவர்ஸ் அனிமையோட எபிசோட் டென் தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வீடியோ குள்ள தள்ளிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த கார்டிலியாவை தான் காட்டுவாங்க. எப்பா எனக்கு பழசெல்லாம் ஞாபகப்படுத்துது ரிச்சர் இது. அப்படியா, நம்ம பேசாம டான்ஸ் ஆடலாமே, இந்த டைம் எல்லாம் மறந்துட்டு அண்ணி அப்படின்னோடனே, என்னது இது அண்ணின்லாம் கூப்பிடுற, இருந்தாலும் கியூட்டா இருக்க தெரியுமா, நான் வேணும்னு தான் கூப்பிட்டேன். நீங்க என் அண்ணனோட ஒய்ஃப், அதை நம்மளால மறுக்க முடியாதுல்ல. எங்க அண்ணன் கிட்ட இதுக்காக சண்டை போட்டு நான் தோத்து போயிட்டேன். உங்களை மறக்க முடியாம நூறு வருஷம் நான் சுத்திக்கிட்டு இருந்தேன் தெரியுமா. அப்படியா என்ன, ஏன் நீ ஏன் மறக்கணும்? நீ உங்க அண்ணனுக்கு நீ அதெல்லாம் பண்ணவே தேவையில்லை. இந்த மாதிரி நீங்க மட்டும் தான் பதில் சொல்ல முடியும். ஆ அப்படிதானே, அதெல்லாம் விடு, பாஸ் அதெல்லாம். நான் தான் திரும்ப உயிர் பெற்று வந்துட்டேன்ல, அப்புறம் என்ன, நீ நான் உனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த அயட்டோ அங்க வந்துருவான். ஹேய், நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அயட்டோ செல்லம் வா வா, ரொம்ப நாளாச்சு உன்னை பார்த்து. யோ மாமா, என்னையா பண்ணி வச்சிருக்க, இதையே எடுப்புறேன். ஆஹ் இதெல்லாம் சொல்றதுக்கு எனக்கு நேரம் இல்லை, நான் ரெஸ்ட் எடுக்கணும். ரிச்சர் நீ இவன்கிட்ட என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அது போயிடுமா. இந்த பாடியை நான் இன்னும் ஏத்துக்கலல்ல, அவ வேற என்ன வெளியில தள்ளணும்னு நினைக்கிறேன். ஆனா இந்த பாடி எனக்கே எனக்குன்னு சொந்தமாகணும்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு மாதிரி சிரிப்பு சிரிச்சுட்டு அந்த இடத்த விட்டு நடந்து போயிடும். அயாட்டோ உடனே, யோ என்னையா பண்ணி தொலைச்ச, என்னையா பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்டோன்னே, அப்ப கார்டீலியா இறந்து போயிருப்பாள்ல, அதாவது இறக்கல, இறக்கறதுக்கு முன்னாடி அப்ப இந்த ரிச்சர் வந்திருப்பான். கார்டீலியா உனக்கு என்னாச்சு, யார் உன்னை இப்படி பண்ணது, நீ ஏன் இங்க கிடக்க? ரிச்சர் ரிச்சர் நான் சொல்றத பொறுமையா கேளு, எனக்கு ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான் இருக்கு. இந்த உடம்பு போயிடுச்சு மொத்தமா, என் ஹார்ட்டை பிச்சு எடுத்து வேற ஒரு உடம்புல வச்சுடு. ஓ அப்படின்னா அப்படி வச்சுட்டா நீ வந்து உயிரோட இருப்பியா? ம் ஆமா, கண்டிப்பா நான் உயிரோட வருவேன், அப்ப நம்ம மீட் பண்ணுவோம் ரிச்சர் அப்படின்னு சொல்லியிருக்கோம் அவன்கிட்ட. அதனாலதான் அந்த ஹார்ட் இருக்காது போல. அப்ப கனட்டோ பைத்தியம் கூட வந்து அம்மாவும் ஆட்டைங்க ஆட்டைங்கன்னு கத்திக்கிட்டே இருப்பான்ல, அதனாலதான் இல்ல போல இருக்கு. பண்ணு ரிச்சர், யாராவது வந்து என்ன எரிச்சிருவாங்க, சீக்கிரம் சீக்கிரம் அப்படின்னு அவ கத்தனோன அவன் உடனே அவளை குத்தி அவ அவ உடம்புல இருந்த அந்த ஹார்ட்டை வெளியில எடுத்துருவான். எடுத்துட்டு, நீ கவலையே படாத கார்டிலியா, கண்டிப்பா நான் உன்னை உயிரோட கொண்டு வருவேன், ஒரு நாள் நீ உயிரோட திரும்ப வருவ, அதனால நான் இப்போதைக்கு ஃபேர்வெல் சொல்லிக்கிறேன், திரும்பி உன்னை கண்டிப்பா நான் பாப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பான். இவன் தான்ப்பா இந்த தேவையில்லாத வேலைலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அப்ப அவளோட ஹார்ட்டு தான் இப்ப இவளோட உடம்புக்குள்ள இருக்கா? ம் ஆமா, அவங்களோட ஹார்ட்டை தான் நாங்க இங்க வச்சிருக்கோம். சும்மா இவ ஒரு வெசல் மாதிரிதான், கொஞ்ச நாள்ல இவளோட சோல் வெளியில போயிட்டு கார்டிலியா மட்டும்தான் கடைசியில உயிரோட இருப்பா அவ உடம்புக்குள்ள. பாத்தியா, இந்த அழகான நைட்டுல உங்க அம்மாவை நான் உயிரோட கொண்டு வந்துட்டேன், போடா லூசு மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் போவானா. பார்த்தா இந்த பக்கம் கார்டிலியா ஒரு இடத்துல தனியா நின்றுட்டு இருக்கும். என்னாச்சு ஐயட்டோ, மறுபடியும் என்ன கொல்ல போறியா அப்படின்னு கேட்டோன்னே, அம்மா உங்களுக்கு ஒண்ணு ஞாபகம் இருக்கா, நான் ரொம்ப மோசமா ஸ்விம் பண்ணுவேன். ம் ஆமா, நான் தான் உனக்கு நல்லா சொல்லி கொடுத்தேன், அதனால நீ நல்லா ஸ்விம் பண்ண ஆரம்பிச்சிட்டீல்ல, இப்ப இது உன்னோட டர்ன். ஆனா எனக்கு தான் நல்லா ஸ்விம் பண்ண தெரியுமேட்டோ, மறந்து போயிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அவளை தண்ணிக்குள்ள தள்ளி விட்டுருவான். ஐயோ என்ன நடந்துகிட்டு இருக்கு, அடக்கடவுளே, எனக்கு தானே ஸ்விம் பண்ண தெரியும், இந்த உடம்புல இருக்கிற இந்த யுயிக்கு ஸ்விம் பண்ண தெரியாதா, அட கருமம் பிடிச்சவளே, ஸ்விம்ம கூடவா நீ கத்துக்காம இருந்திருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது போய் தொலை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவானா. பார்த்தா ஐயோ அப்படின்னு இந்த யுயி எந்திரிச்சு வந்துரும். என்ன என்னாச்சு, இவன் என்ன செத்தே தொலைய மாட்டா, திரும்பி திரும்பி எந்திரிச்சு வந்துகிட்டு இருக்கா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்பான். பார்த்தா அயட்டோன்னு யுயி தான் சொல்லிட்டு வந்திருக்கும். ஏன் ஏன் நான் லேக்குக்குள்ள எப்படி வந்தேன், என்ன நடந்துகிட்டு இருக்கு இங்க அப்படின்னு யுயி கேட்டுக்கிட்டு இருக்கும். ஒரு வழியா அந்த யுயி வெளியில வந்துருச்சு போல இருக்குப்பா. நான் ஏன் இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே அயட்டோ வா வாய மூடு, என் பாடி ரொம்ப டயர்டா இருக்கு, எனக்கு உன் பிளட் தேவைப்படுது அப்படின்னு அவ கழுத்துல இருந்த ரத்தத்தை குடிச்சுக்கிட்டு இருப்பான். இன்னும் உன் பிளட் இன்னும் சூப்பரா இருக்கிற மாதிரி இருக்கு, ஆ ரொம்ப சூப்பரா இருக்கே, இதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம், அப்பாடா உன் பிளட் மட்டும் இருந்துச்சுன்னா எனக்கு எதுவுமே தேவையில்ல, ஆனா நிறுத்த ஏட்டோ அப்படின்னு கத்திக்கிட்டே இருப்பா. ஹே என்ன கத்திக்கிட்டே இருக்கா, உன் பிளட் எவ்வளவு ஸ்வீட்டா இருக்கு தெரியுமா, என்னால விடவே முடியல, இனிமேல் நீ எனக்கு தான் சொந்தம், உன் உடம்பு உன்னோட சோலு உன்னோட ரத்தம் இனிமேல் எல்லாமே எனக்கு தான் சொந்தம், எல்லாமே எனக்கு தான் சொந்தம், என்கிட்டயே கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே இந்த கனட்டோ ரைட்டோ வந்துருவானுங்களா. ஹே பாத்தியா ரைட்டோ, அப்படி லைட்டா இந்த ஸ்மெல்லு எவ்வளோ ஸ்வீட்டா இருந்த மாதிரி நம்மளுக்கு தோணுச்சு இல்ல, இந்த பிளட்டோட ஸ்மெல்லு ஏன் ஸ்வீட்டா இருக்குன்னு இப்பதானே நம்மளுக்கு தெரியுது, ஆனா நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பானுங்க. எங்களுக்கும் அந்த ரத்தம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே இந்த ஐயோ மொத்தமா குடிச்சு நம்மளை கொன்னுடுவானுங்களே அப்படின்னு காட்டுக்குள்ள தப்பிச்சு ஓடி போயிடுவா. ஏ அயாட்டோ எதுக்குடா எங்களை முறைக்கிறா, நாங்களும் குடிக்கணும்னு நினைச்சோம், நீ ரொம்ப பேராசைப்படாத, நான் ஒன்னும் அப்பெல்லாம் படல, வாய மூடுங்க அப்படின்னு கத்திக்கிட்டு இருப்பான். இந்த யுயி பாட்டுக்கு தலை தெறிக்க காட்டுக்குள்ள ஓடி போய்கிட்டு இருக்கும். பார்த்தா இந்த யுயி ஓடு ஓடுன்னு ஓடி மறுபடியும் மேன்ஷனுக்குள்ளே வந்துரும். வந்துட்டு அவ ரூம்குள்ள போய் கத்தி இருக்கும்ல அந்த சுபரு கொடுத்தது, அதை எடுத்து பாத்துக்கிட்டு இருப்பா. என்ன பண்ண போறான்னு தெரியல, அவளே அவளை குத்தி செத்து போயிருவாளோ அப்படிதான் நான் நினைக்கும் போது, ஷே என்னது இது உன் மேல இருந்து இப்படி ஒரு ஸ்மெல் வருது, ஐயோ சூப்பரா இருக்கே இந்த ஸ்மெல்லு அப்படின்னு இந்த சுபரு பின்னால இருந்து அவளை கட்டி பிடிச்சி அவ ரத்தத்தை குடிக்க ஆரம்பிச்சிருவான். என்னது இது இன்னைக்கு பயங்கர டேஸ்டா இருக்கிற மாதிரி இருக்கு, கொஞ்ச நேரம் அசையாம இரு, அப்பதான் என் பல்லு உன் மேல படும், அப்பதான் நீயும் ஃபீல் பண்ணுவ. அப்பா நான் இப்படியே குடிச்சுக்கிட்டே இருந்தேன்னா உன்னை மொத்தமா அழிச்சிருவேன் போல இருக்கே, அழிச்சு தொலைஞ்சிருதுடா, அப்பதான்டா அவ நிம்மதியா இருப்பா. உன் ரத்தம் இன்னும் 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 வேணும்னு தோணிக்கிட்டே இருக்கே, என்னால முடியலையே, சுத்தமா முடியல அப்படின்னு நினைக்கும் போது அவ தொபக்கடின்னு அந்த கத்தியை போட்டுட்டு அந்த பக்கமா பெட்டு மேல விழுந்துருவா. என்னாச்சு இவளுக்கு அப்படின்னு இந்த சுபர் யோசிச்சுட்டு இருப்பான். என்னாச்சு, எங்க மேல பயம் வந்துருச்சா, எங்களை கொல்றதுக்காக தான் இந்த கத்தியை எடுத்தியா? இல்ல இல்ல நான் அப்படி பண்ணல, உங்க மேல பயம் எல்லாம் இல்ல, இருந்தாலும் இந்த கத்தியை வச்சிருந்தா நான் உங்களை ஏதாவது பண்ணிடுவேணும்னு எனக்கு பயமா இருக்கு, அதனாலதான் அப்படின்னோடனே பரவாயில்ல இந்த கத்தியை நீயே வச்சுக்கோ அப்படின்னு இந்த சுபரு தூக்கி போட்டுருவான் அவன் மேல. இந்த சுபரு போனதுக்கு அப்புறம் இந்த ரிச்சர் அங்க வந்துருவான். சோ உன் பிளட்டு என்னையும் வந்து அப்படியே கண்ட்ரோல் இல்லாம பண்ணிக்கிட்டு இருக்கு. பாத்தி இல்ல, அவனுங்க எல்லாரும் கண்ட்ரோலே இல்லாம நடந்துகிட்டு இருக்கானுங்க. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நீ இப்ப புதுசா வெளியில வந்துட்ட உயிரோட, அதனால உன்னோட புது ரத்தம் அவனுங்களை எல்லாத்தையும் கண்ட்ரோலை இழக்க வைக்குது. உனக்கு தெரியுதா இல்லையா? உன்னை அவனுங்க கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வரணும்னு ஒவ்வொருத்தவனுங்களும் நினைப்பானுங்களா? அதனால அவனுங்களுக்குள்ளேயே சண்டை வந்து அடிச்சுக்கிட்டு செத்து போயிருவானுங்க. உண்மையை சொல்லு, உன் மனசுக்குள்ள நீ அப்படிதானே நடக்கும்னு நினைச்சுக்கிட்டு இருந்த இவ்வளவு நாள். இவ உடனே நான் இப்ப என்னதான் பண்றது? இங்க பாரு, உன் மனசுக்குள்ள எது இருந்தாலும் தூக்கி போடு, வேற வழியே இல்ல, எல்லாத்தையும் நீ ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். இதுதான் நடக்கும் அப்படின்னா அது நடக்கதான் போகுது. இந்த டெஸ்டினிய நீ ஏத்துக்கணும், புரிஞ்சுக்கோ, அப்பதான் பயம் இல்லாம இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிக்கிட்டு இருப்பான். அடுத்து இந்த யூஇ நடந்து போய்கிட்டு இருக்குமா, பார்த்தா இந்த கார்டேலியா அங்கதான் நின்னுக்கிட்டு இருக்கும். யூஇ பக்கத்துல போனோன்னே அவளை இங்க பக்கத்துல வா அப்படிங்கிற மாதிரி கையை நீட்டி கூப்பிட்டுக்கிட்டு இருப்பா. போய் தொலையாத பிள்ளை, அப்படியே அந்த பக்கமா ஓடி போயிரு. கேட்காம அவ பக்கத்துலயே நடந்து நடந்து போய்கிட்டே இருக்குமா. அதான் நம்ம சொல்ற பேச்செல்லாம் இது கேட்கவே கேட்காது. அன்னைக்கே இந்த சுபரு இவளை தப்பிச்சு போக சொன்னான்ல, இது திருந்தாத ஜென்மம், இது பட்டுதான் திருந்தோம், அப்படி நம்ம விட்டுற வேண்டியதுதான். அவ முன்னாடி முன்னாடி போனோன்னா கார்டீலியா அவ கைய பிடிப்பா. பார்த்தா கொஞ்ச நேரத்துல அவளுக்கு நெஞ்செல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கும். அப்பாடா, ஒரு வழியா முழுசா அவேக்கனிங் இப்பதான் நடக்க போகுது, மொத்தமா நீ கார்டிலியாவா மாற போற, சந்திரமுகியா மாற போறங்கிற மாதிரி அவன் பேசிக்கிட்டு இருக்கான். இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட சந்திக்கலாம். அது வரைக்கும் அர அர செய்யோனர.